வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் என்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணையாளர்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனம் வாகன தரிப்பிட வசதியுள்ள நிறுவனம் என்பது குறிப்பிடத்தக்கது. காசா போர் நிறுத்த உடன்படிக்கையை இலங்கை வரவேற்பதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதியின் இந்தியா மற்றும் சீன விஜயங்கள் தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ள புவிசார் அரசியல் முரண்பாடுகளின் முன்பாக அரசாங்கம் எடுக்க இருக்கும் நிலைப்பாடுகள் மிகவும் பாரதூரமானவை என்று முன்னிலை சோசலிச கட்சியின் மத்திய குழு அறிக்கையொன்றில் தெரிவித்திருக்கிறது. சரத் என் சில்வா பிரதம நீதியரசராக பதவியேற்கும் படத்தை ராவையவில் துணிவுடன் விக்டர் ஐவன் தலைகீழாக பிரசுரித்து இலங்கையின் நீதித்துறையின் சுதந்திரத்தின் மரணம் என்று குறிப்பிட்டிருந்ததை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சாலிய பீரிஸ் தனது ட்விட்டர் பதிவில் சுட்டிக்காட்டியிருப்பதோடு மறைந்த விக்டர் ஐவன் அவர்களது மறைவுக்கு அஞ்சலியும் செலுத்தியிருக்கிறார். அரசாங்கம் ஆரம்பித்துள்ள வேலை திட்டத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டுமானால் இந்த வருடம் ஏப்ரலில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் தாங்கள் வெற்றி பெறுவது அவசியம் என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா வலியுறுத்தியிருக்கிறார். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்த குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாளை தொடங்கும் என்று நலன்புரிகள் சபை அறிவித்திருக்கிறது. எதிர்காலத்தில் நுகர்வோருக்கு குறைந்த விலையில் அரிசியை வழங்க முடியும் என்று சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல்லாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. மீண்டும் அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட ஒருபோதும் தங்களால் இடமளிக்கப்பட மாட்டாதென்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா குறிப்பிட்டிருக்கிறார். மக்களின் நலனுக்கான ஆட்சியை எவ்வாறு முன்னெடுக்க வேண்டும் என்பது தொடர்பில் தற்போதைய அரசாங்கத்துக்கு போதிய தெளிவு கிடையாது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டிருக்கிறார். வைத்தியசாலையின் உதவியாளர்கள் இனிமேல் கே கிவர் என்ற அதிகாரப்பூர்வ பட்டத்தை பயன்படுத்த சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அனுமதி வழங்கியிருக்கிறார். முதலாம் தரத்தில் ஒரு மாணவனை சேர்ப்பதற்காக பத்து சீமந்து மூட்டைகளுக்கு பதினெண்ணாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் லஞ்சம் பெற்ற சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியல் வைக்க Colombo நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பிரித்தானிய பெண்ணொருவரின் கடன் அட்டைகளை திருடி ஹட்டன் நகரில் உள்ள பல கடைகளிலிருந்து சுமார் இரண்டரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை வாங்கிய சந்தேக நபர் ஒருவர் ஹட்டன் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டார்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். வல்வெட்டித்துறை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய நபரே உயிரிழந்திருக்கிறார். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கை முழுவதும் எட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியிருக்கிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஐந்து பேர் உயிரிழந்திருப்பதாக காவல்துறை தெரிவிக்கிறது. இலங்கையில் பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டு காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களைச் சேர்ந்த நான்கு பேரை இன்டர்போல் எனப்படும் சர்வதேச காவல்துறை கைது செய்திருக்கிறது. காத்தான்குடியிலிருந்து Colombo நோக்கி பயணித்த பஸ் ஒன்று இன்று காலை விபத்துக்குள்ளாகியது. இந்த பத்தில் சுமார் பதினான்கு பேர் காயமடைந்துள்ளார்கள். சிவனொளி பாதமலைக்கு ஏறிக்கொண்டிருந்த Denmark நாட்டைச் சேர்ந்த அறுபத்தி ஏழு வயதுடைய உல்லாச பயணியொருவர் ஊசிமலை பகுதியிலிருந்து இன்று காலை தவறி விழுந்து உயிரிழந்து போனார். மன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தோட்டக்காடு பொருத கடவையின் அருகில் இளம்பெண் ஒருவரின் சடலம் இன்று காலை அடையாளம் காணப்பட்டுள்ளது. அந்த பெண் மன்னார் ஜீவபுரம் பகுதியில் வசித்து வந்த நிலையில் வெள்ளம் காரணமாக தற்காலிகமாக தோட்டக்காட்டில் உள்ள உறவினர் வீட்டில் தங்கியிருந்த நிலையில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. களுத்துறை வடக்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கெலிடோ சந்தியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் வயோதிபர் ஒருவர் உயிரிழந்திருப்போனார். பண்டாரவளை தர்ம விஜய மாவத்தையின் பழைய வணிக வளாகத்தில் அமைந்துள்ள சதோச வணிக மையத்தில் இன்று அதிகாலை தீபத்து ஏற்பட்டிருக்கிறது. மொரட்டுவ பகுதியில் உள்ள ஒரு தேவாலயத்துக்கு அருகில் இரண்டு காவல்துறை அதிகாரிகளை தாக்கியதற்காக ஆறு பேர் கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மொரட்டுவ நகரில் நூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடியுள்ளார்கள். இலங்கையின் பல பகுதிகளில் இன்றைய தினமும் பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் உள்ள சகல பாடசாலைகளுக்கும் இன்றைய தினம் விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்ட நிலையில் சர்ச்சைக்கு மத்தியில் Thiru Valluvar சிலை கொட்டும் அடமழைக்கு மத்தியில் திறநீக்கம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு வட்டுவாகல் கிராமத்தைச் சேர்ந்த உறவுகளின் ஏற்பாட்டில் முல்லைத்தீவு கடற்கரையில் நேற்று பட்டத் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்திய செய்திகளில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நீதி மற்றும் சமத்துவம் ஆகியவற்றை வலியுறுத்தி வெள்ளை டி ஷர்ட் அணியும் இயக்கத்தை தொடங்கியுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிரான அவதூறு வழக்கின் விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்து இன்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. காவிரி குண்டாறு நதிநீர் இணைப்பு திட்டத்துக்கு இடைக்கால தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துவிட்டது. நேர்மையான தேர்தலை உறுதி செய்ததற்காக தேர்தல் ஆணையத்தை பாராட்டுவதாக பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். Chennai காமராஜர் சாலையில் குடியரசு தினத்துக்கான முதற்கட்ட அணிவகுப்பு ஒத்திகை நடைபெற்றது.
பொங்கல் பண்டிகை முடிந்து Chennai நோக்கி திரும்பும் வாகனங்களால் கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் அருகே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கிளாம்பாக்கம் முதல் ஊராப்பாக்கம் வரையான சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. பரந்தூர் நோக்கி செல்லும் தமிழக வெற்றிக்கழக தொண்டர்கள் வெளிநபர்களை காவல்துறையினர் தடுத்து வருவதாக கூறப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள டிரம்புடன் ரிலையன்ஸ் தலைவர் முகேஷ் அம்பானி, அவரது மனைவி டீடா அம்பானி ஆகியோர் சந்தித்தது கவனம் பெற்று வருகிறது. பிரபல பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகான் கத்தியால் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் மற்றொரு சந்தேக நபரை இந்தியாவின் சண்டிஸ்கார் மாநில காவல்துறையினர் தடுத்து வைத்துள்ளார்கள். புதுக்கோட்டையில் சமூக ஆர்வலர் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட நான்கு பேருக்கும் பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் கள்ளச்சாராயம் குடித்து ஏழு பேர் பலியானதாக கூறப்படும் நிலையில் இது தொடர்பான விசாரணை தொடங்கியுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் லாத்தூர் மாவட்டம் உத்திகிர் நகரின் பல இடங்களில் காகங்கள் உயிரிழந்து கிடப்பதாக புகார்கள் வந்ததை தொடர்ந்து செய்யப்பட்ட ஆய்வில் பறவை காய்ச்சலினால் காகங்கள் இறந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கேரளத்தின் கோழிக்கோடு மாவட்டத்தில் தன்னை பெற்றதற்கான தண்டனை என்று கூறி இருபத்தி ஐந்து வயது இளைஞர் ஒருவர் தனது தாயை வெட்டி கொலை செய்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தன் காதலனுக்கு கஷாயத்தில் விஷம் வைத்துக் கொன்ற வழக்கில் காதலிக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கும்பமேளாவில் கேஸ் சிலிண்டர்கள் வெடித்து பயங்கர தீபத்து ஏற்பட்டது. இதில் பதினெட்டு கூடாரங்கள் தீயில் எரிந்து சாம்பலாகிவிட்டது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர விளக்கு பூசைகள் நிறைவடைந்த நிலையில் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்பட்ட கொண்டுவரப்பட்ட ஆபரணங்கள் அடங்கிய பெட்டி பந்தளம் அரண்மனைக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளது. Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் உயர்ந்து இன்று ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆவணத்தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் காசாவில் சண்டை நிறுத்தத்தின் முதற்கட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதையொட்டி தொன்னூறு பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களில் அறுபத்தி ஒன்பது பேர் பெண்கள், இருபத்தி ஒரு பேர் பதின்ம வயது ஆடவர்கள். இதற்கு முன் மூன்று இஸ்ரேலிய பெண் பிணையாளிகளை கமாஸ் விடுவித்திருந்தது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க இருப்பதை தொடர்ந்து அவரின் பதினைந்து அடி உயர வெண்கல சிலையை ஓஹியோவைச் சேர்ந்த சிற்ப கலைஞர் வடிவமைத்திருக்கிறார். அமெரிக்காவின் அடுத்த அதிபராக இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் நாட்டில் உடனடியாக பல நடவடிக்கைகளை எடுக்க இருப்பதாக உத்தரவாதம் அளித்துள்ளார். இன்று பதவியேற்க இருக்கும் அவர் நேற்று பெரிய அளவில் வெற்றி பேரணியையும் நடத்தியிருக்கிறார். அமெரிக்காவில் டிக்டாக் செயலி அதன் சேவைகளை மீண்டும் தொடங்கியிருக்கிறது. நாட்டின் அடுத்த அதிபராக பொறுப்பேற்க இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் தாம் ஆட்சிக்கு வந்த பிறகு அமெரிக்கர்கள் டிக்டாக் சேவைகளை பயன்படுத்துவது அனுமதிக்கப்படும் என்று கூறியதை தொடர்ந்து சேவைகள் தொடங்கிவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. விமானம் புறப்படுவதற்கு முன்னர் மது அருந்தியதாக சந்தேகிக்கப்படும் சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் விமானி டேவிட் அல்சோப் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்தோனேஷியாவின் பாட்டாம் தீவில் உள்ள முதலை பண்ணையிலிருந்து வெள்ளத்தினால் முதலைகள் தப்பிச் சென்று விட்டன.
தாய்லாந்தில் இரவு சந்தை ஒன்றுக்கு சென்ற மக்களில் சிலர் யானை தாக்கி காயமடைந்துள்ளார்கள். சீனாவின் செங்டு நகரில் அமைந்துள்ள ஹொட்பொட் உணவகத்தின் சமையலறையில் ஒருவர் சிறுநீர் கழித்திருக்கிறார். அதனை காட்டும் காணொளி சமூக வலைதளங்களில் பரவலாகி பகிரப்பட்டது. உணவகம் தற்போது தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கிறது. ஸ்பெயினின் கியூஸ்கா வட்டாரத்தில் பனிபடர்ந்த இடத்தில் கம்பிவடத்தில் சென்றவர்கள் நடுவழியில் மாட்டிக்கொண்டார்கள். ஸ்பெயின் France எல்லையில் அந்த இடம் இருக்கிறது. ஆப்கானிஸ்தானில் பெண்களுக்கு கல்வி மறுக்கப்படுவதை அந்த நாட்டு ஆளும் தலிபான் அமைப்பைச் சேர்ந்த வெளியுறவுத்துறை இணையமைச்சர் ஷேர் அப்பாஸ் டனிஸ்காய் விமர்சித்திருக்கிறார். தலிபான் அமைப்பைச் சேர்ந்த ஒரு இணையமைச்சரே இவ்வாறு கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் மகளிர் உலகக் கோப்பைக்காக நேற்று நடந்த மற்றொரு டி டுவெண்டி போட்டியில் மலேசியா மகளிருடன் இலங்கை அணி மோதி அதிரடி வெற்றியை பெற்றிருக்கிறது. டெஸ்ட் போட்டிகளில் பாகிஸ்தான் அணியின் விக்கெட் கீப்பர் முகமது ரிஸ்வான் புதிய சாதனையை படைத்திருக்கிறார். முதல் கோகோ மகளிர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி டெல்லியில் இந்திரா காந்தி உள் விளையாட்டரங்கில் நேற்று நடந்ததில் சிறப்பாக ஆடிய இந்திய அணி நேபாள மகளிர் அணியை எழுபத்தி எட்டுக்கு நாற்பது என்ற புள்ளி கணக்கில் வென்று முதல் உலகக்கோப்பையை கைப்பற்றியுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்க உள்ள லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு ரிஷப் பந்த் தலைவராக நியமிக்கப்படுவார் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒலிம்பிக்கில் ஈட்டி எறிதல் விளையாட்டில் இருமுறை பதக்கம் வென்ற இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா டென்னிஸ் வீராங்கனையான கிமானி மோரை அண்மையில் திருமணம் செய்து கொண்டார். திருமணம் குறித்த எந்த தகவலையும் நீரஜ் சோப்ரா வெளியிடாத நிலையில் தற்போது திருமண புகைப்படத்தை தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்கிறார். ஜோகோவிச் செக் குடியரசின் ஹிரி லக்கோவை தோற்கடித்து ஆஸ்திரேலிய பொது விருது டென்னிஸ் போட்டியின் காலிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஐந்து ரூபாய் எழுபத்தி மூன்று சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஒன்பது ரூபாய் பதினான்கு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஆறு ரூபாய் அறுபத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி நாலு ரூபாய் எண்பது சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி நாலு ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய் முப்பத்தி மூன்று சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஐந்து ரூபாய் அறுபத்தி மூன்று சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஆறு சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலியொலிருப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.